Three languagepolicy. இன்னைக்கு வந்து நியூ எஜுகேஷன் பாலிசி என்ற டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்த அந்த பாலிசி என்ற அந்த அந்த போர்வையில் இன்னைக்கு வந்து த்ரீ லாங்குவேஜ் பாலிசி தேவை, கட்டாயமாக நீங்கள் அமல்படுத்த வேண்டும் என்ற அந்த டிமாண்டுக்கு மறுத்து விட்டார்கள். ரெண்டாயிரம் கோடிக்கு மேல அந்த பணம் கொடுக்க மாட்டேன்னு நிறுத்தி வச்சிருக்கான் ஒன்றிய அரசாங்கம். பரவாயில்ல, அந்த பணம் நாங்கள் வந்து இந்த அந்த பணத்துக்காக ட்ரெடிஷ்னல் பொசிஷனை வந்து we are not going to give up principal position என்ற தைரியமான முடிவு எடுத்திருக்காரு. அதே மாதிரி நீட் போன்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லை, financial financial relations between the center and the state, அந்த விஷயத்துல நான் போல. அதனால இன்றைக்கு வந்து there is a total attack on the concept of federalism. அதோடைய இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து governor. இந்தியாவில் வந்து மோசமான governor பட்டியல் எடுத்தீங்கன்னா, நான் சொல்றேன், தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி. வழக்கறிஞர்கள் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லலாம். டாப் த்ரீல வருவார், worst governors in the history of independent India.